அதாவது நம்ம suriya மற்றும் கார்த்தி இவங்க ரெண்டு பேருக்குமே தமிழில் எந்த அளவுக்கு ரசிகர் கூட்டம் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக, ஏன் அதை விட அதிகமாக கூட பார்த்தீங்கன்னா ஆந்திராலையும் கேரளாலையும் இருக்குது. ஸோ தெலுங்கு ரசிகர்களும் மலையாள ரசிகர்களும் சூர்யாவை வந்து பயங்கரமாக கொண்டாடுறாங்க. தெலுங்கு ரசிகர்கள் கார்த்தியும் சேர்த்து பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இதனாலேயே என்னவோ தெரில, தெலுங்கு ரசிகர்களா தமிழ் ரசிகர்களா அப்படின்னு வரும்போது சூர்யாவும் கார்த்தியும் தெலுங்கு ரசிகர்களை தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, எங்களை அவ்வளோவா கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சை அப்பப்போ எழுந்துக்கிட்டே வரும். உதாரணத்துக்குன்னா கார்த்தி ஒரு படத்தோட, அதாவது தெலுங்கு டப்பிங் படத்தோட, அதாவது தமிழ்லேருந்து அவர் படம் தெலுங்கு ரிலீஸ் ஆக போது அந்த படத்தோட ப்ரோமோஷனில் வந்து கலந்துக்கிறாரு. அந்த ஈவெண்ட்டில் ஒருத்தர் கேட்குறாங்க, உங்களுக்கு தமிழ் ஆடியன்ஸு பிடிக்குமா இல்லை தெலுங்கு ஆடியன்ஸ் பிடிக்குமா அப்படின்னு. அவர் உடனே சொல்றாரு, தெலுங்கு ஆடியன்ஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான காரணத்தையும் சொன்னார். என்னென்னா, இல்லைங்க தமிழ் ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீன் அவங்கள முழுமையாக திருப்தி அடைஞ்சால் மட்டும்தான் கிளாப் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க. ஆனால் தெலுங்கு ஆடியன்ஸ் அப்படி கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நாங்கள் பண்ணினா கூட அதை வந்து என்ஜாய் பண்ணி சிரித்து கை தட்டுவாங்க. அது எங்களுக்கு பூஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் தெலுங்கு ரசிகர்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்ல இங்கே அவங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அங்கேருந்து பயங்கர தமிழ் அமைப்புகள், தமிழ் நல சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி முன்னாடி போய் அவரோட வீட்டு முன்னாடி போய் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் பழைய வரலாறுன்னு வச்சுங்களேன். ஆனாலும் கூட அந்த மாதிரியான சர்ச்சை தொடர்ந்து தான் வருது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா kanguva படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். என்னன்னா, முதல் நாளே வந்து படத்துக்கு நெகட்டிவ் ரிசல்ட் வந்துச்சு தமிழ்நாட்டில். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சார் படத்தோட டியூரேஷன் வேறு எதுவும் ட்ரிம் பண்ணுமா, நெகட்டிவ் ரிசல்ட் வருது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது ஒன்றே ஒன்று தான். இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டு ஆடியன்ஸை விடுங்க, தெலுங்குலேருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ எனக்கு ட்ரிம் பண்ணுற பிளான்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் நிச்சயமாக இது வந்து ஒரு நான் ஹாலிடேவாக இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்பார்த்த ஓப்பனிங்கோட பயங்கரமாக வந்திருக்கு. அதனால் இந்த ட்ரோல்ஸு, ஃபேன் ஃபைட்ஸு, அப்புறம் வந்து ஆக்சுவல் ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது அப்படிலாம் இல்லை, உண்மையாகவே நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து தேவாரா படத்துலையும் பார்த்தோம். யார் நம்ம ஜூனியர் என்டிஆர் படத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதே நடந்துச்சு. ஆனால் வசூலில் அந்த படம் நல்லாவே போச்சு. கிட்டத்தட்ட kanguvaவும் அப்படி தான் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிக்காரு. ஸோ நல்ல விஷயந்தான். ஆனாலும் கூட ரசிகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இப்போவும் நீங்கள் தெலுங்கு ரசிகர்கள் தான் படத்தை கொண்டாடுறாங்க மாதிரி தமிழ் ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரி கொஞ்சம் மட்டம் தட்டியோ இல்லை இறக்கியே பேசுறீங்களா சார், நாங்கள்லாம் கொண்டாட்டு தான் இருக்கோம். ஆனால் முதல் நாள் முதல் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஹேட்டர்ஸு, ரிவ்யூவர்ஸு, இந்த யூடியூபர்ஸு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த படத்தை டம்மி பண்ணி ஆகணும்னு தான் செயல்பட்டாங்க. நாங்கள் என்றைக்குமே suriya அண்ணா பக்கம் தான் அவர் படத்தை நாங்கள் கொண்டாடுவோம் அப்படின்னு தமிழ் ரசிகர்லாம் ஞானவேல் ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சூர்யாவை கொண்டாடுவது தமிழ் ரசிகர்களா இல்லை தெலுங்கு ரசிகர்களா? யார் அதிகமாக கொண்டாடுறாங்க? அவங்க யாரை வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவும் சரி கார்த்தியும் சரி எந்த ரசிகர்களில் ரொம்பவே ஆராதிக்கிறாங்க, தமிழ் ரசிகர்களையா இல்லை தெலுங்கு ரசிகர்களா அப்படிங்கிறத உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.